ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளுக்கு 24 மணி நேரம் இலவச மும்முனை விவசாய மின்சாரத்தினை வழங்கி வருகிறது. விவசாயத்திற்கான நீர்ப்பாசன தேவையை கருத்தில் கொண்டு இலவச மின்சாரம் வழங்கப்படுகிறது. இந்த மின்சாரமானது முற்றிலும் இலவச மின்சாரம். 10,000, 25,000, 50,000 என அமௌண்ட் பே பண்ணி வாங்குறது, தட்கல் முறையில் வாங்குறது மற்றும் சிறப்பு இராணுவ பிரிவினருக்கான விவசாயம் மற்றும் ஒருங்கிணைந்த முறையில் பெற முடியும். இதில் நீங்கள் இலவச மின்சாரம் பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் கிணறு அல்லது போர்வெல் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உங்கள் ஊருக்கு உட்பட்ட மின்வாரிய அலுவலகத்தில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இலவச மின்சாரத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு குறைந்தது உங்களுக்கு 50 சென்ட் நிலமாவது இருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா 2-3 பேர் சேர்ந்து கூட்டு சேர்ந்து கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் எல்லாத்தோட ஒப்புதல் கடிதம் வேண்டும். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், தடையில்லா சான்றும் வேணும். இது எல்லாமே இருந்தால் நீங்கள் இலவசமாக அப்ளை பண்ணி அதை சீனியாரிட்டி முறைப்படி பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா சோலார் மின்சாரம் வந்து இலவசமாக வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு 75% மானியம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற விவசாயிகளுக்கு முன்னாடி வந்து இலவச மும்முனை மின்சாரம் வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில் அது மீண்டும் பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 2024-25ஆம் ஆண்டுக்கு பார்த்திங்கன்னா 50,000 இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆண்டுக்கும் 50,000 இலவச மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மின் மாற்றிகள் மற்றும் மின் கம்பங்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டதால் கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக இது அனைவருக்குமே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இலவச மின்சாரம் பெறுவதில் ஏதாவது உங்களுக்கு தடங்கள் இருந்தால் அதை நீங்கள் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.